வணக்கம். நம்ம வழக்கமாக குடிக்கிற டீ காஃபிக்கு பதில் செலவே இல்லாத ஒரு டீன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆரோக்கியமான சங்குப்பூ டீ தான். இந்த சங்குப்பூ வந்து வேலியோரத்தில் நம்ம ஊர்லலாம் ரொம்ப ஈஸியாக நமக்கு எளிதாக கிடைக்கும். ஆனால் இதை மேலைய நாட்டில் இதனோட மகத்துவம் தெரிஞ்சு தான் அவங்க ப்ளூ டீன்னு சொல்லி குடிக்கிறாங்க. ஆனால் இந்த சங்குப்பூவை நம்ம நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. இந்த சங்குப்பூக்குள்ளே என்னென்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டெய்லி குடிப்பீங்க. வாங்க நம்ம இந்த சங்குப்பூவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த சங்குப்பூவில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இந்த சங்குப்பூ நம்ம விதை, இலை எல்லாமே பயன்படும். ஆனால் இந்த சங்குப்பூவில் டீ போட்டு குடிக்கிறது, அந்த டீ போட்டு குடிக்கிறதுனால நமக்கு உடல் எடை குறைக்கிறதுக்கு உதவுது. அப்புறம் நம்ம இந்த சங்குப்பூவை வெறும் வயிற்றில் காலையில் இளம் சூட்டில் நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்பில் தேங்கி இருக்கிற உணவு கழிவுகள்லாம் வெளியேறி குடலை சுத்தப்படுத்தி, சிறுநீரகம், குடல் இது எல்லாமே நல்லா சுத்தப்படுத்தி நமக்கு சருமத்தையும் நல்ல ஒரு பொலிவான அழகையும் கொடுக்கும். இந்த சங்குப்பூ வந்து குடிக்கிறதுனால உடல் உள் உறுப்புகள் எல்லாமே நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இது முடி வளர்ச்சிக்கும் நமக்கு பயன்படுது. இது முடி வளர்ச்சிக்கு முடி நம்ம ம இதில் வந்து ஆந்தோசைனின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால தலையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்து உச்சந்தலையை ஆரோக்கியமாக வச்சுருக்குது. இதனோட தலைமுடியில் இருக்க வேர்க்கால்கள்லாம் உள்ளுக்குள்ளே இருந்து வலுப்படுத்தி முடியோட வளர்ச்சியை வேகமாக நமக்கு தூண்டுறதுக்கு உதவுது. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்கிறத இது கட்டுக்குள்ளே வைக்கிது. அதோட செரிமானத்துக்கும் எளிதாக எளிதாக்குது. இதயத்துக்கு சீரான ரத்த ஓட்டத்தை கொண்டு செல்லுது. மேலும் கண் பார்வை கண் பார்வையை நல்லா மேம்பட வைக்கிது. கண் பார்வையில் இருக்கிற அலர்ஜி, மற்ற குறைபாடுகள், செல் கண் பார்வையோட அந்த செல்கள், திசுக்கள் இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. அதனால் இதை கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்த பழகிக்கோங்க.